சகோதரர் சீமான் போன்றவர்கள் ஏதோ குதர்க்கவாதம் செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர் பேசுகிற அரசியல் பேசட்டும், அவருக்கு அது உரிமை இருக்கிறது. ஆனால் ஒரு தேசத்தின் ஒரு சமூக நீதி அடையாளமாக இருக்கிற, கிட்டத்தட்ட முக்கால் நூற்றாண்டு காலமாக தமிழ்நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கக்கூடிய ஒரு பேராளுமையாக இருக்கிற தந்தை பெரியாரை கொச்சைப்படுத்துவதை விடுதலை சிறுத்தைகள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம், அனுமதிக்க மாட்டோம். பெரியாரும் அம்பேத்கரும் இந்தியாவின் சமூக நீதி அடையாளங்களாக இருக்கிறார்கள். அவங்கதான் நேஷனல் ஐக்கன்ஸ். ஆனால் இன்றைக்கு இந்த தேசத்திலே இவ்வளவு பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கின்றன. விளிம்பு நிலை மக்களின் கைகள் ஓங்கி இருக்கின்றன. திருமாவளவனும் இன்றைக்கு நாடாளுமன்றத்திலே உரத்து முழங்குகிறார் என்று சொன்னால் அந்த மாற்றங்களை உருவாக்குவதற்கு இங்கே சமூக நீதி கோட்பாடுதான் முக்கிய காரணம். அந்த சமூக நீதி கோட்பாட்டின் தேசிய அடையாளங்களாக இருப்பவர்கள் தந்தை பெரியாரும் புரட்சியாளர் அம்பேத்கரும். இன்னும் சொல்ல போனால் அவர்கள் சர்வதேசிய அடையாள.